நேரம் ஆயிடுச்சு. அந்த பக்கம் போவோம்.
அப்படியே வெளியே வந்துட்டேன்.
இங்க வர மாட்டான்டா, அந்த பக்கம் தான் போடுவான்.
Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை சனிக்கிழமை காலை 10 மணிக்கு முடிவடையும். வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி குட்டிகளும் சனிக்கிழமை அதிகமான வெள்ளாட்டம் குட்டிகளும் வரும். கேரளா காளிமுத்து தமிழ் அண்ணா வணக்கம். மயிலம்பாடி குட்டி ரேட் இருக்கா? வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சந்தை இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படிங்கிற பகுதியில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சந்தை அமைந்திருக்கு. அண்ணா வாங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அமைந்திருக்கு. கோவில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர், தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், திருநெல்வேலி இந்த சைட்ல இருந்து வர்றவங்களுக்கு திருநெல்வேலி, அங்கேருந்து கோவில்பட்டி வந்து கோவில்பட்டியிலிருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி தூத்துக்குடி பஸ்ஸை பிடிச்சி வந்தீங்கன்னா எட்டயபுரத்தில் இறக்கி விட்ருவாங்க. கோவில்பட்டியிலேருந்து 14 கிலோமீட்டர் தான் சந்தை. சந்தையில் என்னென்ன குட்டிகள்லாம் வரும்? என்ன உள்ளே போனால் வெளியே வந்துட்டா? சந்தையில் ராமநாதபுரம் அடிகருப்பு மயிலம்பாடி குட்டிகள், எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள், வேல் மனோகரன் வியாபாரி பாரதி நம்பர் கொடுத்ததற்கு நன்றி நன்றி நன்றி. அதுக்காண்டி தானே நம்பர் வாங்குது, உங்களை ஆட்களுக்கு நம்பர் கொடுக்குறதுக்கு. அண்ணா வாங்க. நல்லா பிடிச்சிருக்கா ஐயா. நேற்று புதியம்புத்தூர் வரல. ஆமாண்ணே, வேற ஒரு வேலையா கிளம்பிட்டேன், புதியம்புத்தூர் வர முடியல. ஆடுகள் விற்பனை பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. முன்னாடி நவள முடியல, பின்னாடி நவள முடியல.
NMR goat farm எங்க இருக்கு?
வாசிட்டே உள்ள.
யாரெல்லாம் வச்சிருக்கீங்க?
நான் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன்.
கார்டு கொடுங்க.
கார்டு கூட விசிட்டிங் கார்டு கூட
நமக்கு ஒரு ஆடு கொடுங்க,
கண்டிப்பாக பைட் மாதிரி கொடுத்துருவோம். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு கொடுத்துடலாங்களா?
நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் என்னோட டீமுக்கு live ஓடிட்டு இருக்கு.
இது live ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு. Tamilarnilam என்னோட சேனல் பார்த்துருப்பீங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
9629262980. Tamilarnilam Raja. என்னோட வீடியோஸ்ல எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருப்பேன்.
ஓ, நான் கொஞ்சம் குட்டி பர்ச்சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம், முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
சரி அண்ணா வாங்க.
ஓகே.
ஆரம்பிக்கிறாங்களாம், ஆடு வாங்கிட்டு இருக்காங்க.
எந்த ஊர்ல இருந்து
நம்ம ஊர் நல்லூர்னு சொன்னாங்க.
எல்லாம் சேர்ந்து பண்றாங்களா?
சேமநல்லூரா?
சேர்ந்து பண்றாங்களா? ஒரே மாதிரி பனியன்லாம் போட்டு வந்துடுவாங்க.
அதான் கேட்டேன்.
லைவா லைவ் போட்டாச்சு.
live போட்டியில
ஒரு கிளிப் கூட கிடைக்க மாட்டேங்குது. வெளியே நம்ம கிளிப்பா கிடைக்காது. வெளியே போயிடும்.
போங்க போங்க போங்க, பிடிங்க பிடிங்க. சூப்பர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் லட்சப்பெருமாள் அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 வணக்கம். அண்ணா போய்க்கிறேன். இப்போ ஆட்டை எடுக்கவே முடியல. ப்ரைஸ் எவ்வளவு போகுது அண்ணாச்சி? கேட்டுருவோம் உங்களுக்கான்னு கேட்டுருவோம். ஆனால் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டிகள்லாம் 5 5 10 11 12 வரைக்கும் நம்ம வாங்கிடலாம் ஜோடி. அண்ணா வாங்க, 12 வரைக்கும் நம்ம வாங்கிடலாம். அதனால நம்ம பேரம் பேசுறதை பொறுத்தா இருக்கு, வியாபாரி சொல்றதை பொறுத்து இல்லை, நம்ம குட்டியை பிடிச்சி பேரம் பேசுறதை பொறுத்து இருக்கு. இதெல்லாம் கறி ஆடுகள், முரட்டு கன்னியாடு, ஒரிஜினல் கிடையாது, காது நீளமா இருக்கு. இதெல்லாம் கிராஸ்ல போட்டு எடுத்திருக்காங்க. ஜம்முன்னு நல்லா பெரிய சைஸா, உருவம் பெருசா இருக்கு. இல்லை ஜோடி 11, நல்ல திறமசாலியா இருந்தாங்கன்னா 10 11 12 12 வரைக்கும் வாங்கிடுவாங்க. அதெல்லாம் ஜோடி. அடிகருப்பு மயிலம்பாடி.
சந்தையை பொறுத்து என்ன இன்னைக்கு அப்டேட் லைவ்ல தான் ஓடுது.
என்னைக்கு லைவ்ல ஓடிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம், சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம பேரம் பேசுறதா தான் இருக்கு.
நீங்க உள்ள ஜாஸ்தியா காட்ட மாட்டேங்கல.
எது
இல்ல வெளியே வாங்கிட்டு போறதுக்கும் ஜாஸ்தியா சொல்லுவாங்க.
உள்ள வந்து ஒரிஜினல் விலை கிடைக்க மாட்டேங்குது.
போய் சொல்றாங்கண்ணே, அதை நம்பி இங்கிருந்து வந்துருவாங்க.
ஆ
உண்மைதானே?
கரெக்ட்.
வேற மாதிரி சொல்லுவாங்கண்ணே.
ஆ உள்ள உள்ள சொல்றதுக்கும் வெளியே அதே குட்டி வர்றதுக்கும் விலை ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும்.
வாங்குனது ஒன்றா இருக்கும் இல்லைண்ணா சொல்ல மாட்டாங்கண்ணே. 1000 ரூபா மேலே வச்சு சொல்லுவாங்க.
ம், அது பரவாயில்லையே 1000ண்ணா.
ஏன் அவங்க நம்ம இருக்கும்போது பேசும்போதே 200 அதுக்கு மேலே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் ம்.
கரெக்டான ரேட்டை வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
மயிலம்பாடி குட்டி வளர்ப்புக்கு போதான் எங்கள் கறிக்கடைக்கு போகிற மாதிரி இருக்கா?
இந்த வருஷம் வியாபாரம் கம்மி தான்.
ம் ம் ம்.
தெளிவான குட்டி வரல. ஒரு 50 சேர்த்தாச்சுன்னு ஒரு 50 கிடைக்கும், ஒரு சேர மாட்டேன்.
சேர மாட்டுக்க, சேர மாட்டுக்க. சரி, என்ன பர்பஸ்க்காண்டி வளர்க்குறீங்க?
ஏய் இல்லைண்ணா,
ம், என்ன பர்பஸ்க்காண்டி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
கறிக்கு தானே பொட்டு குட்டி. நமக்கு சம்பளம் கிடைச்சா கொடுத்துட்டு போகலையா?
அண்ணா வாங்க,
அதைத்தான் நான் சொன்னேன். அதான் ஒரு
வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
அண்ணே வாணே.
live போடுறீங்களா?
ஆமாம், வருதா?
அந்த வருது தெரியல. இந்த தானே நான் இப்பதான் பார்த்தேன்.
ஆ அதான் Tamilarnilam.
உங்க வீடியோ வார வாரம் பார்த்துருவோம்ல, இங்க வராட்டாலும் பார்த்தேன்.
சரி. செம்மறியில கருப்பு, சுத்த கருப்பு. நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது, வேற குட்டி கலப்பு. நல்லா இருக்கு, நல்ல பெரிய சீஸா இருக்கு.
பேட்டி கொடுங்க,
குட்டி பக்கத்துல இருந்தப்பா.
பேட்டி கொடுங்க. நிறைய டைரக்டர் வந்து இப்போ சரியான கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்லாம திணறுதாங்க.
சொல்லு
ஆமா,
கேளுங்கண்ணே.
live அண்ணா வாங்க, ஆமாண்ணா.
லைவ்ல போட்டுருக்க.
ஆமா, லைவ்ல தான் கிடக்கு. ரைட், கேளுங்க கேளுங்க, விளவைங்க. இதுல வியாபாரத்தை பாருங்க. வியாபாரம் வியாபாரம், விலை விலை 6500, 6500 சொல்ற விலை. 500 ரூபா குறைச்சி வேணா 6 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படிங்காங்க. அதெல்லாம் சொல்ற விலை தான். நம்ம பேரம் பேசி வாங்கிக்கிட வேண்டியதான் விலைய. இதெல்லாம் 12 13 சொல்லுவாங்க, நம்ம பேரம் பேசிக்கிட வேண்டியதான். எந்த குட்டிக்கும் பிக்சட் ரேட்டு கிடையாது. சந்தையை பொறுத்த வரைக்கும் பிக்சட் கிடையாது. கறிக்கடைக்காரங்க வாங்கி சமாளிப்பாங்க, நீங்க வாங்கி சமாளிக்க முடியாதுன்னா எப்படி? அவங்க திறமசாலி, நீங்க திறமசாலி இல்லையா? அதனால சந்தையில பேரம் பேசுங்க, நல்லா பேரம் பேசுங்க. பேரம் பேசலன்னா ஃபீல்ட் அவுட்.
நேரத்துக்கு ஒரு பேச்சு, சமயத்துக்கு ஒரு பேச்சு, அவன் கெடுத்து விடுறான் இவன் கெடுத்து விடுறான். ஊம்பு குட்டி நான் வைக்கல போட்டு போனாலும் போட்டு போ. 3 பேர் உங்கள்கிட்ட தான் குட்டி வாங்கி போயிருக்கான். 3 பேர் அவனை குட்டி கெடுத்தீங்கப்பா, எடுத்துட்டாங்கண்ணே. ஒருத்தன் குட்டி வாங்கினான், கலரும் இல்லை குண்டியும் இல்லை.
ஜோடி 12 13 அவ்வளோதான் சொல்லுவாங்க. ரெண்டு குட்டி ஆடு, கன்னியாடு. கன்னியாடை பத்தி நம்ம நண்பர் ஒரு ஆள் தனியா போட்டு விடுங்க அப்படின்னாரு. எங்க கன்னியாடு வருதுங்க?
அவன் 21 கேட்டாச்சு.
வாடா வாங்க.
அங்கே பார்க்க உனக்கு வாங்கி பண்ணிட்டு
எங்கிட்டு போனாலும் வண்டி சுத்தி சுத்தி வருது.
வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே, குட் ஆஃப்டர்நூன். வியாபாரி குரு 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 குருன்னு பார்க்காரு. சூப்பரா இருக்கா? ஏய், ஹிந்தி தெரியுமாப்பா உனக்கு? ஹிந்திக்காரங்கெல்லாம் லைன்ல வராங்க.
கன்னடம் தெரியும். அவங்க வராங்களா?
ஹிந்தி இது என்னது? ஹோலா ஹோலான்னு என்ன அர்த்தம்?
அதான் ஹிந்தி.
இந்தியா இது என்ன நாட்டு கொடின்னு தெரியலையே. ஹோலா ஹோலா சலோதாஸ்.
ஏய் சாணி இல்ல சாணி பிரிச்சு கொடுக்கல சாணி.
நண்பர்களே, இதோட லைவை முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். நான் வீடியோ சரியா எல்லா குட்டிகளும் தெளிவாக காட்ட முடியல. அதனால இப்போ வீடியோவை எடுத்து சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு ஒரு வீடியோ, முழு வீடியோ தட்டி விட்றேன் விலை கேட்டு. அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி, நன்றி, அனைவருக்கும் நன்றி.